வணக்கம். Vazhiya Nalam வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் SRIKRISHNAN பேசுகிறேன். ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம் வாங்க. அடிப்படை ஜோதிட பகுதி 72. அடுத்தடுத்து முக்கியமான பகுதிகளை நோக்கி போக போவதால் கேட்டு மறந்து போன செய்திகளை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தும் முயற்சி. இந்த பதிவில் இதுவரை பேசியதும் பேசாத சில தகவல்களையும் கலந்து பேச போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? வழக்கமாக கேட்குற கேள்வி தான். நோட்டு பேனா தயாராக இருக்கா? முதல்ல சூரியனை எடுத்துக்குவோம். சூரியன் ஒரு ஆண் கிரகம். சூரியனுக்கு ஆட்சி வீடு ஒன்று தான், அது சிம்மம். உச்ச வீடு மேஷம், நீச்ச வீடு துலாம். ஒரு கிரகம் எங்கே பலம் பெறுமோ அதுக்கு நேர் 7ஆம் பாவத்தில் வலிமை குன்றும். உச்ச நீச்சம் இந்த அடிப்படையில் தான் வருது. உச்சமாகிற ராசிக்கு நேர் 7ல் நீச்சமாகுமா? இது பேசிக் ரூல், ஞாபகத்தில் வச்சுங்க. சூரியன் பகலில் பலம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பகலில் பிறந்தவங்க ஜாதகத்தில் சூரியன் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் அந்த ஆதிபத்தியத்திற்கு வஞ்சகம் செய்யாமல் வீரியமாக செயல்படுவார். ஆதிபத்தியம்னா என்னன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நினைவு இருக்கா? உங்கள் நினைவுக்காக மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த லக்கணத்திலிருந்து எண்ணும் பொழுது 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம், 5ஆம் பாவம் இப்படி வருது இல்லையா? அப்படி வருகிற 3, 4, 5ஆம் பாவத்துக்குரிய கிரகம் எதுவோ அது அந்த பாவத்துக்குரியவரா அந்த பாவத்தை தான் ஆதிபத்தியம்னு சொல்கிறோம். மேஷ லக்கணத்திற்கு மிதுனமும் கன்னியும் 3ஆம் வீடு 6ஆம் வீடாக வருதா? அப்படின்னா அந்த வீட்டுக்குரிய கிரகம் புதன். அப்படின்னா மேஷ லக்கணத்திற்கு புதன் 3ஆம் இடம் 6ஆம் இடம் ஆதிபத்தியம் பெற்றவராக இருப்பார். இப்போ புரியுதா? சரி. சூரியனுக்குரிய திசை கிழக்கு. இந்த திசை பார்க்கறது எப்போவெல்லாம் தேவைப்படும் தெரியுமா? ஒன்று, இந்த ராசியில் பிறந்திருக்கார் அப்படின்னா எந்த திசையில் வீடு அமைந்தால் நல்லதுன்னு பார்க்கறதுக்கு இந்த திசை உதவும். ஒருவேளை அந்த திசையில் வீடு அமையலைன்னு வச்சுக்கோங்க, அவருக்கான அறையை அந்த திசையை நோக்கி அமைக்க சொல்லலாம். அல்லது வீட்டில் உட்காந்துருக்கும் பொழுது அவருக்கு யோக திசையை நோக்கி உட்காந்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த திசை பயன்படும். அப்புறம் வரன் பார்க்குறாங்க இல்லையா, அதில் 7ஆம் பாவமாக எந்த ராசி வருது, அந்த ராசிக்குரிய திசை என்ன, அந்த கிரகத்துக்குரிய திசை என்ன, அந்த ராசியில் இருக்கிற ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் வடகிழக்கு தென்கிழக்கு வடமேற்கு தென்மேற்குங்கிற மாதிரி கிழக்க மேற்க தெற்க வடக்க அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றுறதா அப்படிங்கிறத கவனிக்க உதவும். திசையை பற்றி சொன்னதுனால அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாம். மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணும் கிழக்கு ராசி.
மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணும் மேற்கு ராசி. ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூணும் தெற்கு ராசி. கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூணும் வடக்கு ராசி. சரியா? சூரியனுக்கு அதிதேவதை அக்னி தேவன். ஆனாலும் சிவன் தான் சூரியனுக்குரிய வழிபாட்டு தெய்வம். சூரிய தசை சரியில்லை, ஜாதகத்தில் சிம்ம லக்கணத்தில் பிறந்து அல்லது சிம்ம ராசியில் பிறந்து சூரிய மறைஞ்சி பகை நீச்சம் பெற்றிருந்தால் ஒரு பரிகாரம் சொல்லணும்னா சூரியனை மையமாக வச்சு சிவ வழிபாடு செய்ய சொல்லணும். கவனத்தில் வச்சுக்கோங்க. பரிகாரம் சொல்கிற மாதிரி இருந்தால் அந்த ஜாதகரையே கோயில் குளம் போக சொல்லுங்கள். எக்காரணம் கொண்டும் நான் பரிகாரம் செய்கிறேன், தகடு தாயத்து தர்றேன், பெரிய பூஜை புனஸ்காரம் செய்கிறேன்னு நீங்களாம் முயற்சிக்க வேண்டாம். பரிகார பணம் பாவத்தின் சம்பளம். என்னை நிறைய பேர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சார் நீங்கள் செய்ய வேண்டாம், ஒரு வார்த்தை எங்ககிட்ட செய்யுங்கன்னு சொல்லி விடுங்க, மற்றதை நாங்கள் பேசிக்கிறோம், உங்களுக்குரிய பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிடம் ஒரு ஆன்மீக கலை. அதை பாப தொழிலாக மாற்ற எனக்கு விருப்பம் கிடையாது. பாபத்தை தேடிக்கிறதுக்கும் ஆசை இல்லை. அதனால் நான் மறுத்துருக்கேன். நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். சரி, சூரியன் சிகப்பு நிறத்தை குறிப்பார். ஆனால் சிம்ம ராசி இருக்கு இல்லையா, அது மங்கலான வெள்ளை நிறத்தை குறிக்கும். அப்படின்னா மாநிறம்னு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நாற்கால் ராசின்னு சொல்லுவாங்க. சிங்கம் தானே ராசி சிம்பல், அதனால 4 கால். சூரியனை சாத்வீக குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்றது உண்டு. சாத்வீக குணம்னா பொறுத்து கொள்ளுதல், மன அடக்கம், புலனடக்கம், வாய்மை, தூய்மை, நற்காரியங்களில் மனசை செலுத்துறது, பாவம் செய்ய துணியாமை, இப்படியான குணங்களை சொல்வது தான் சாத்வீகம். சூரியன் நெருப்பு தத்துவத்தை குறிப்பார். சிம்மராசியும் நெருப்பு ராசி தான். கிரகங்களுக்கெல்லாம் ஜாதி சொல்லியிருக்காங்க, அது வேண்டாம். சூரியன் சம உயரத்தை குறிக்கக்கூடியவர். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க குட்டையாகவும் இல்லாமல் நெடு நெடுன்னு உயரமாகவும் இல்லாமல் சம உயரத்தில் இருப்பாங்க. ஆனால் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உயரமாக தான் இருப்பாங்க. உத்தரம் சம உயரம், பூரம் கொஞ்சம் குள்ளம். சிலிப்புன தலைக்கு சூரியன் தான் காரணமாக. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உலோகம் இருக்குது. அந்த வகையில் சூரியனுக்கு தாமரன்னு சொல்லக்கூடிய வெண்கலத்துக்கு அதிபதி. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. சூரியனுக்கு பரிகாரமாக வெண்கல காப்பாடியை சொல்லலாம். சூரியனுக்குரிய நவரத்தின கல் மாணிக்கம், ஆங்கிலத்தில் அது ரூபின்னு சொல்லுவாங்க. சூரியனுக்குரிய ஆடையின் நிறம் சிகப்பு. சூரியனை பற்றி தெரிந்து கொள்ள இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, சொல்கிறேன். இதில் எதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதிக்கிங்க. சூரியன் பலமாக இருக்கிற ஜாதகத்தார் காசு பணத்தில் கராராக இருப்பாங்க. செலவு செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு அதிகம் செலவு பண்ண மாட்டாங்க.
ரொம்ப ரேராக தான் செலவு பண்ணுவாங்க. சம்பாத்திய கிரகம்னு பேர் சூரியனுக்கு. ஒருவரோட சம்பாதிக்கும் குணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சூரியனை தான் பார்க்கணும். சூரியன் பலமா எந்த வேலையாவது செய்து சம்பாதிக்கிற குணம் இருக்கும். சூரியனுக்கு அரசு கிரகம், அரசாங்க கிரகம்னு பேர். சூரியன் ஆட்சியாக இருந்தால் அல்லது உச்சம் அல்லது கேந்திரத்தில் இருந்தால் ஜாதகர் குடும்ப பெருமை பேசக்கூடியவராக இருப்பார். எங்கள் தாத்தா அந்த காலத்திலே அப்படி இப்படி அப்படின்னு பேசுவார். அல்லது தன்னை ஒரு கௌரவமாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கும். கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் உங்கள் மைண்டில் இருக்கணும். அந்த ஜாதகரோட குடும்பத்தில் அரசு ஊழியர்கள் அல்லது அரசு தொடர்பான கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த தலைமுறை இல்லைனாலும் புதிய தலைமுறையாக அந்த ஜாதகரோட பிள்ளைங்களாவது அரசு ஊழியராக மாறுவாங்க. அரசு தொடர்புடைய காரியங்களில் ஈடுபடுவாங்க. எந்த வகையிலையாவது அரசாங்க பணம் வரும். ஒன்றுமே இல்லைனாலும் முதியோர் உதவித்தொகையாவது அரசாங்க சம்பளமாக வாங்குறவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் 100 நாள் வேலைங்கிறத அரசாங்க வேலை தான். நான் சும்மா சொல்கிறேன். ஒரு ஸ்கூலில் ஆசிரியராக இருக்கார், அரசாங்க சம்பளம். அதே ஸ்கூலில் உதவியாளராக, சத்துணவு அமைப்பாளராக, சமயக்காரராக இருக்கார், அரசாங்க சம்பளம். பதவி அமைப்பில் மேலே கீழே. அது அரசாங்க கிரகமான செவ்வாய், குரு, சூரியன் இவங்க பலத்தை பொறுத்த அம்சம். 10ஆம் பாவம் 10ஆம் அதிபதி பலத்தை பொறுத்த அம்சம். இது ஒரு பேசிக் ரூல், மைண்டில் வச்சுக்கங்க. போக போக இன்னும் தெளிவாகிட்டே வரும். அடுத்து சந்திரனை பற்றி சொல்லலாம். இடையிடையே ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன், நீங்கள் பாருங்கள். ஒரு நாளைக்கு 2 அப்படிங்கிற அடிப்படையில் போடணும். அதாவது தினசரி வீடியோ போடணுங்கிற அடிப்படையில் தான் ஷார்ட்ஸை கையில் எடுத்திருக்கேன். பாருங்கள். நீங்கள் குருதட்சணை அனுப்புவதற்குரிய வங்கி கணக்கு விவரம் இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கேன். இனி குருதட்சணை அனுப்பினவங்க விவரத்தை சொல்கிறேன். திரு ரிஷபன், செங்காட்டூர், சேலம் மாவட்டம், ரூபாய் 201. திரு காந்தி தெய்வகுரு, காளையூர், கடலூர் மாவட்டம், ரூபாய் 301. திரு கே சக்திவேல், பொறையார், கடலூர் மாவட்டம், ரூபாய் 202. மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் SRIKRISHNAN.